CTS சிறப்பு மருத்துவமனையில் ரொபாட்டிக் முழங்கால் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு பராமரிப்பில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கு. சென்னையில எலும்பியல் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு பராமரிப்புல மக்களின் நம்பிக்கை பெற்ற மருத்துவமனை CTS சிறப்பு மருத்துவமனை தற்போது அண்ணா நகர்ல ரொபாட்டிக் உதவியோட முழுமையான முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சையை அறிமுகம் செஞ்சிருக்கு. இந்த பகுதியில இந்த அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரே மருத்துவமனையா CTS சிறப்பு மருத்துவமனை விளங்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுல வெலிஸ் என்கின்ற முன்னணி நிறுவனத்தால உருவாக்கப்பட்ட இந்த ரொபாட்டிக் இயந்திரத்தை அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன், CTS சிறப்பு மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பிரகாஷ் செல்வம் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ராதிகா வேணுகோபால் ஆகிய எல்லாரும் முன்னிலையில அதிகாரப்பூர்வமா தொடங்கியிருக்காங்க. ரொபாட்டிக் உதவியோட முழங்கால் அறுவை சிகிச்சையை பத்தி எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரகாஷ் செல்வம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களுக்கான மூட்டு அறுவை சிகிச்சை மற்றும் எலும்புகள் பராமரிப்பின் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வது அல்லது அறிமுகப்படுத்துவதில் நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். வெலிஸ் ரோபாட்டிக் இயந்திரத்தின் அறுவை சிகிச்சை என்பது ஒரு துல்லியமான அறுவை சிகிச்சை. இதனால திசுக்களின் சேதத்தை குறைக்கிறது, இரத்த இழப்பை குறைக்கிறது. அது மட்டும் இல்லாம நோயாளிகள் மூட்டு பிரச்சனையிலிருந்து அதிவிரைவில் சரியாவதற்கு பயன்படுது. அறுவை சிகிச்சைகள் மருத்துவரின் திறமையை சார்ந்து இருக்கும். ஆனா ரொபாட்டிக் தொழில்நுட்பம் மேம்பட்ட மேப்பிங் மற்றும் நிகழ்நேர தரவுகளை பயன்படுத்தி ஒவ்வொரு நோயாளியின் தனித்துவமான எலும்புகளின் அமைப்பிற்கு ஏற்றவாறு அறுவை சிகிச்சையை தனித்துவம் ஆக்குகிறது. இதனால நோயாளிகளின் எலும்புகள் மற்றும் மூட்டு சிறந்த முறையில் சீரமைப்பு செய்யப்படுது. அதோடு சேர்த்து நோயாளிகளுக்கு வலியும் நமது பலம் அறுவை சிகிச்சையின் துல்லியம் மட்டுமல்லாம முழுமையான முன் அறுவை திட்டமிடல், தனிப்பட்ட திட்டங்கள் மற்றும் நீண்டகால மூட்டு ஆரோக்கிய பராமரிப்பு ஆகியவற்றிலும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம எப்பவுமே இப்ப இருக்கிற பிரச்சனைகள், ஏன்னா அப்போ வந்து நாள்பட்ட முதுகு தண்டு வளைதல் இதெல்லாம் ஜாஸ்தியா இருந்தது. பட் அது வந்து it is not going to exponentially rise. But அதே நேரத்துல மூட்டு தேய்மானம் ஜாஸ்தியாகும், அதுக்கான தேவைகள் அதிகரிக்கும், மக்களோட வாழ்நாள் அதிகரிக்கும். ஸோ நம்ம இப்போ அதுல நம்மளை வந்து பெஸ்டா ஆக்கிக்கிட்டோம்னா நம்ம மேல வர்றப்ப அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நம்ம பெஸ்டா கொடுக்கலாம் அப்படின்னு ஆர்த்ரோபிளாஸ்டி அப்படிங்கிறத நம்ம ஏர்லியரா ஸ்டார்ட் பண்ணணும்னு அந்த டைம்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். 2014-15லேயே we wanted to branch out into robotic surgeries. அப்பதான் இந்தியாவில் அங்கொன்று இங்கொன்னு பெரிய பெரிய கார்பரேட்ஸ்ல ரோபோட்டிக் ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ அங்கே நம்ம பண்றதை விட, ஏன்னா அது வந்து நம்ம சாதாரண மக்களும் எங்ககிட்ட வர்றாங்க, ஹை ப்ரொஃபைல் பீப்புளும் வர்றாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ எங்களோட வேரிட் பீப்புளுக்கு நாங்கள் வந்து எல்லாருக்குமே it should be accessible to whoever comes to treatment with our center. So அதனால நம்ம சென்டர் எப்போ ஆரம்பிக்கிறோமோ அப்போ வந்து we want to launch with ரோபோட்டிக்னு நினைச்சோம். அதனால தான் வந்து ஆரம்பிச்சு இந்த நிறுவனத்தை கொஞ்சம் நல்லா செட்டில் பண்ணிட்டு now we have launching the robotic for the use of everybody.
கைராசி, எங்கள் அப்பா கைராசி. எங்கள் அப்பா எது இருந்தாலும் நல்லா வரும். அதே போல் ரெஸ்டாரண்ட்ஸு இந்த சார் கூட கூப்பிட்டு போனார். ஒரு அஞ்சாறு ரெஸ்டாரண்ட்ஸ் திறந்தேன். நல்லா நல்லா பார்த்தேன் சார், நல்லா வியாபாரம் ஆகுது அப்படின்னாரு. அதே போல் அங்கிள் இருக்கார், அவர் பெரிய மில்க் ஃபேக்ட்ரி ஓனர், ஒரு ரெண்டு மூணு இதெல்லாம் வச்சுருக்காரு. அவர் கைராசி நல்லது. நம்ம கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டோம், வந்து கிட்ட நல்லா செஞ்சு கொடுத்தாரு. ஸ்கூல் கஞ்சிவரத்தில் அங்கே அங்கிள் ஸ்கூலுக்கு வந்தீங்களா? அது ஆக இதுக்கு வந்து பிரமாதமாக போவாங்க. மேடம் சொன்னாங்க 100,000, இது 10,000 20,000 தானே போவோம், அப்படிதான் சொல்லணும். 100 இரநூறுவா சொல்லக்கூடாது. ஏன்னா அவருடைய அந்த டாக்டர் வரும்போதே சிரிச்சுட்டே இருக்காரு பாருங்க. அது சிரிச்சுட்டே பாதி வழி எனக்கு போயிடும். நிஜமாக எனக்கு சொல்கிறேன், அவ்வளோ அவ்வளோ டாக்டர் டென்ஷனாக இருப்பேன். டென்ஷனாக பண்ணாதீங்க, ஜாலியாக ஃப்ரீயாக பேசிட்டே அதே உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். நீங்கள் அதை மனசுலேயே வச்சுக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு டாக்டர். நான் சொன்னது வந்து நான் அதை ட்ரை பண்ணேன், ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். மேலும் மேலும் நல்லா வருங்க. பிரச்சனை அவர் டாக்டருக்கு என்ன வந்தாலும் பத்தில் இடம் பார்த்தாலும் நானே இடம் தரேன், இன்னொரு ஹாஸ்பிட்டல் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் முதல் முதல் ஒன்றா போலாங்க, உன்னை அது வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவருடைய தலைமைக்கு இன்னும் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் தான் போடுவார். எனக்கு முதல் முதல் ட்ரீட்மெண்ட் பண்ணார். அப்போலோவில் இருந்தார், அவர் போனன் ஜாயிண்ட்ல இருந்தார். போனன் ஜாயிண்ட் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு நான் டாக்டர். எனக்கு போனன் ஜாயிண்ட்டே குர்த்தி கற்றுட்டேன். அடிக்கடி என் காலையே அடிபடுது, என்னன்னு தெரியல. அதான் யோசிச்சு நிஜமா டாக்டர் அது ஒரு நல்லா இருக்குது. அவர் நான் அவருக்கு சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சு வாங்கறதுக்கு பயந்தாரு. எனக்கு ஐயோ ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியானாரு. நான் பேங்க் லோன் வாங்கி தரேன், நீங்கள் வாங்க தைரியமாக போடுங்க, நான் பொறுப்பு எல்லாத்துக்கும் நானே கையெழுத்து போடுறேன் அப்படின்னு அவருக்கு ஊக்கம் கொடுத்தேன். பயந்துட்டே இருந்தார். அவருக்கு சிங்கப்பூர் போயிட்டு வந்தார் போல. போயிட்டு வந்து யாரெல்லாம் கேட்டு வந்துட்டு வாங்கி போட்டார். வாங்கி போட்டு இப்பயும் ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு. ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு. ஒன்று என்ன பழக்கம் நான் பண்ணி தரேன். அதனால மேல மேலே வரணும்னு நல்லா இருக்கும். நன்றி வணக்கம்.